வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு ஒரு மணி ஷோ, மதியம் ஒரு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நம்ம ஆறு மணிக்கு கொடுத்ததும் அதே மாதிரி எட்டு மணிக்கு கொடுத்தது என்ன மாதிரி நம்பர்கள் வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, இன்றைக்கி என்ன நம்பர் வந்துச்சுன்னு முதல்ல பார்த்தோம்னா தான் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிருக்கு பார்ப்போம். ஜீரோ ஒன்று ஜீரோ முப்பத்தி ரெண்டு, சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு நூற்றி முப்பது எழுபத்தி ஆறு அறுபத்தி ஒன்று ஆறுநூற்றி எட்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்து எப்படி மேட்ச் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்? ஃபஸ்ட்டு ஜீரோ எழுபத்தி ஆறு நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? ஏழு ஏழு நம்பர் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் மேட்ச் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே ஆறு கொடுத்துருக்கோம், ஏழு கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருக்கு. என்ன கொடுத்துருக்காங்க? ஜீரோ எழுபத்தி ஆறு ஆறு மணி ரிசல்ட்டு, சரிங்களா. சரி, ஓகே. எட்டு மணிக்கு நமக்கு ஆறுநூற்றி எட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? ஆறு நம்பரும் எட்டாம் நம்பரும் சேர்த்து கொடுத்துருக்கோம். அப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே நமக்கு வின்னிங் நம்பர் தான். ரெண்டு போர்டுமே நமக்கு ஆறு மணி ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தோம்? ஆறா ஏழு நம்பரும் ஆறாம் நம்பரும் வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு எட்டு மணிக்கு ஆறு எட்டுங்கிற ரெண்டு நம்பரும் வரும்னு கொடுத்தோம். ரெண்டுமே நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி தான் கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஏழு நம்பரு ஆறாம் நம்பர் ஏழு நம்பர் ரெண்டு நம்பர் வரும் அப்படின்னா அதே மாதிரி இங்கேயும் வந்து ஏழு அப்படி ரெண்டு நம்பருமே நமக்கு ஆறு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகும் அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகிரு, எப்படினாலும் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது? அறுநூற்றி எட்டு. இந்த அறுநூற்றி எட்டுக்கு பேசிக்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ஆறுக்கு ரெண்டு தான் எப்பயுமே எவர் கிரீனாக ஆடுவாங்க. அப்படி ஆடினா ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்குன்னா ஆறாம் நம்பர் வந்துச்சுன்னா ஆறுக்கு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஆறுக்கு நாலு, ஆறுக்கு எட்டு, இது எப்பயுமே எவர் கிரீனாக வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து இது வரும், இது வந்து இது வரும், இது வந்து இது வரும், இது வந்து இது வரும், இப்படி வந்துக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர், ஆறுக்கு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இந்த ட்ரா பேஸை வச்சு மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா பாருங்கள். அப்படியே இதே மெத்தேடு தான் இங்கே மாறி இருக்கு பாருங்கள். ரெண்டுக்கு ஆறு, ஆறுக்கு எட்டு. அது தொடர்ச்சி. இந்த நம்பர் எப்பயுமே தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஆறுக்கு ரெண்டு வருதா, ரெண்டுக்கு நாலு வருதா, நாலுக்கு எட்டு வருதா, இப்படி மாறி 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 வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒன்றாம் நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுக்கு மூணு வரும், சரிங்களா. அதே மாதிரி ஒன்றுக்கு நாலாம் நம்பர் வரும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரும், அஞ்சாம் நம்பர் வரும், இப்படி மாறி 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 வந்துகிட்டே தான் இருக்கும், சரிங்களா. இது வந்து ஒரு சங்கிலி மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து இப்போ நமக்கு என்ன சொன்னோன்னா ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் இங்கே பேசிக்காக செட் ஆகுது. ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்படி ரெண்டாம் நம்பர் வரல அப்படின்னா ஃபார்மேட்டு மாறுது அப்படின்னா மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? ஆறுக்கு மூணு உங்களுக்கு கெட் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். செட் ஆச்சுன்னு எடுத்துங்க. ஏங்க நீங்கள் ஆறுக்கு மூணு கொடுக்குறீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எப்படி வருதோ அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக செட் ஆகக்கூடிய நம்பர் தான். அதில் நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி சுற்றினாலும் ஆள் போல் ரெண்டு நம்பர் நம்ம கன்ஃபார்மாக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுக்குறது நாலு நம்பர் தான் கொடுக்குறோம். அது ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி ஜீரோ ஜீரோ வந்து நம்ம மூணு ட்ராலையும் மேட்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜீரோ எடுத்துக்காங்களா, அடுத்து ஜீரோ எடுத்துக்காங்களா, அடுத்து ஜீரோ. பார்த்தீங்கன்னா மூணு ட்ராலையும் ஜீரோ வச்சு தான் ஆடுறாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வச்ச நம்பரே வச்சா நீங்கள் வின் பண்ணிட்டே இருக்கலாம். இது தொடர்ந்து வின் பண்ணணும்னா வச்ச நம்பர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காலையில் ஜீரோ வச்சுட்டாங்களா, அப்போ ஜீரோக்கு அடுத்து ஜீரோ வைக்கிறாங்களான்னு பார்த்தா வச்சுருவாங்க. நம்ம அந்த கணக்கை வச்சு ரெண்டாம் ஆறாம் நம்பருக்கு திரும்ப ஆறாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அதான் வந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஒரு ஒரு நம்பர் நீங்கள் கன்ஃபார்ம் பிடிச்சிட்டிங்கன்னா அடுத்து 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 அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் பூரா அப்படி வச்சு ஆடிடுவோம். அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே அதான் நீங்கள் எதிர்பார்க்கணும். இப்போ பாருங்கள், இப்போ மூணு நம்பரும் ஒழுங்கு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? ஜீரோ காலையில் ஆரம்பித்தாங்க, அடுத்து மறுபடியும் ஜீரோ வச்சாங்க, மறுபடியும் ஜீரோ வச்சுட்டாங்க. இப்போ மறுபடியும் ஆறாம் நம்பர் வச்சாங்க, திரும்ப ஆறாம் நம்பர் நமக்கு என்ன பண்ணாங்க, திரும்ப கொண்டாந்து இப்போ நீங்கள் எப்படி பார்த்தாலும் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருப்பாருங்க. இங்கே ஜீரோ வச்சுட்டாங்களா, அப்போ ஜீரோ அடுத்த நாள் வைக்கிறாங்க. அப்போ அதே ஆறாம் நம்பர் வச்சுருந்தோம்னா செம்மையாக இருக்குது. அடுத்த நாள் ஆறு ஜீரோ சேர்த்து வச்சோம்னா அறுபது வச்சுருந்தோம்னா வந்துருக்கலாம், செம்மையாக வந்துருக்கும். அது மாதிரி தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எட்டாம் நம்பர் திரும்ப மேபி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். எட்டாம் நம்பர் தான் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஜீரோ கேட்டு எப்படிங்க வரும் அப்படின்னா ஜீரோக்கு எட்டாம் நம்பர் வரும். சரிங்களா? ஜீரோ வந்துச்சுன்னா எட்டாம் நம்பர் வந்துடும் மேக்ஸிமம். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. டியரில் இது கேஎல் கிடையாது, Dear. டியரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஜீரோ வந்துடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அது ஒரு ஒரு காம்பினேஷன் நம்பர் எட்டு ஜீரோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு ஒரே மாதிரி காம்பினேஷனில் வந்துடும். ஏன்னா உங்களுக்கு எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா அதே மாதிரி ஜீரோக்கு எட்டுங்கிறது நான் திரும்ப திரும்ப அதே விஷயத்தை நான் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறேன். திரும்ப திரும்ப நான் டியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னா இப்போ ஜீரோக்கு எட்டுன்னு ஒரு நம்பர் வருது அப்படின்னா அது என்ன கணக்குன்னா அஞ்சுக்கு எட்டு தான் ஜீரோக்கு எட்டு. வேறு ஒன்றும் டியரில் தான் மேட்சிங் மேட்ச் ஆகும், அப்படி தான் மேட்ச் ஆகும். அதை தான் நான் கொடுக்குறேன். அதே மாதிரி இன்னொரு நம்பர் பாருங்கள். இப்போ வந்து மூணாம் நம்பர் வந்தால் ஜீரோ வந்துடும். அப்போ ஜீரோ வந்தால் மூணாம் நம்பர் வந்துடும். இப்படி மாறிடும். இதுவும் நமக்கு டிஎல்ல தான் அதிகமாக வரும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி தான் வரும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம போய் கொடுத்துருக்கோம். இது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வருதா? எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா ஆறாம் நம்பர் வரும். ஜீரோக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஜீரோக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள், மேலே பாருங்கள். ஆறுக்கு சின்ன நம்பர் பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம். ஆறுக்கு ஆறை விட சின்ன நம்பர் என்ன கொடுத்துருக்கோம்? ஆறு கொஞ்சம் பெரிய நம்பர். ஆறை விட சின்ன நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ரெண்டை விட சின்ன நம்பர் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து ஜீரோங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர். அப்போ நமக்கு அது என்ன பண்ணியிருக்கோம்? எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ எட்டை விட சின்ன நம்பர் என்ன? உங்களுக்கு ஆறாம் நம்பர். அவ்வளோதான். எட் ஜீரோவை விட பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம், எட்டை விட சின்ன நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். அப்போ ஜீரோவை விட இது ரெண்டு நம்பருமே பெரிய நம்பர் தான். அப்படி அது கணக்கு வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தான் மேட்ச் ஆகும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்லணும்னா ரெண்டு எட்டு ஏ போர்டில் மூணு ஆறு ஏ போர்டில் அப்படி வருது. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் எனக்கு என்னமோ நாளைக்கு கன்ஃபார்மாக வர மாதிரி தான் தெரியுது. நாலு நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு, சாரி இரநூத்தி எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இரநூத்தி எண்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா எட் ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் நாலு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங். இது முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். செகண்டாக வந்து செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். ஏன் நாங்கள் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா எட்டுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங். அதான் திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், திரும்ப திரும்ப தான் வரும். அது மாதிரி தான் நம்ம இங்கே அதே மெத்தடை பயன்படுத்தி இங்கே ஜீரோ கொடுத்துருக்கோம். ஜீரோவுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஜீரோவுக்கு எட்டுன்னு எதுக்கு கொடுத்துருக்கோம்னா இந்த மெத்தடை பயன்படுத்தி, அதாவது எட்டுக்கு அஞ்சுங்கிற நம்பரை பயன்படுத்தி தான் இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஜீரோவுக்கு எட்டுங்கிற நம்பரை இங்கே கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதை புரிஞ்சுங்க. ஜீரோவுக்கு எட்டு, அதே மாதிரி எட்டுக்கு அஞ்சு செமையாக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அதுக்கு அப்படி தான் கணக்கு வருது. வர நம் வர நம்பரே அப்படி தான் வரும். நீங்கள் வந்து ஒன்று தெரிஞ்சுங்க, எட்டாம் நம்பர் வந்தால் நீங்கள் மறக்காமல் என்ன வைக்கலாம்னா ஒன்று அஞ்சாம் நம்பர் பெரிய நம்பர் வந்துச்சுன்னா அஞ்சாம் நம்பர் வைங்க. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அஞ்சாம் நம்பர் எட்டுக்கு அஞ்சுங்கிறது வரும். சரிங்களா? அந்த மாதிரி அதிகமாக ஆடுற கட்சி அதிகபட்சமாக சான்ஸாக தாங்க இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மெத்தடை பயன்படுத்தி இல்லைங்க அப்படி இல்லைன்னு ஒரு நம்பர் தள்ளி ஆறுன்னு வைப்பாங்க, அவ்வளோதான். வேறு நம்பர் வைக்க மாட்டாங்க, அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் வைப்பாங்க. அதே மாதிரி ஜீரோ வைப்பாங்க. ஒன்றாம் நம்பர் எட்டுக்கு ஒன்றாம் நம்பர் வைப்பாங்க, இல்லை ரெண்டாம் நம்பர் வச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அந்த குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடவே மாட்டாங்க. அதனால திரும்ப திரும்ப பதிவு மட்டும் இந்த மாதிரி வரும் அப்படின்னு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு என்ன வருதுங்க, நாளைக்கு நாலாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது, ரெண்டாம் நம்பர் ஆட்டம் இருக்குது, சாரி எட்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாற்பத் நாற்பத்தி எட்டு இருபத்தி அஞ்சுங்கிற நம்பருக்குள்ளேயே வந்து மேட்ச் ஆகிடணும். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்துங்க. நம்ம கொடுத்த நம்பர் உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். நாலாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் ஆவரேஜாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பரு நம்ம ஆறு மணிக்கு கொடுத்த நம்பர் எதுவும் மாற்றணுமானா இல்லை. இங்கே நம்ம ஆறு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருச்சு. இங்கே வந்து எட்டும் ஆறும் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. அப்போ நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நம்பர் நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கு, நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.